கேப்டனுடைய அன்பு தம்பிகள் அனைவருக்கும் வணக்கம். நான் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கழக அவைத்தலைவர் கோவை முருகன் பேசுகிறேன். நான் கிட்டத்தட்ட 30-35 ஆண்டு காலமாக கேப்டனுடைய ரசிகர் நற்பணி மன்ற காலம் முதல் உங்களுடன் பயணித்திருக்கிறேன், பணியாற்றியிருக்கிறேன். கழகம் தோன்றுவித்த பிறகு கழகத்திலேயும் பணியாற்றியிருக்கிறேன். 1993 பரதன் ரசிகர் நற்பணி மன்ற தலைவராக பணியாற்றிய முதல் படிப்படியாக ஒன்றிய பொருளாளர், மாவட்டத்தில் இளைஞரணி செயலாளர், தலைமை பொதுக்குழு உறுப்பினர், செயற்குழு உறுப்பினர் என்று படிப்படியாக வளர்ந்து மாவட்ட அவைத்தலைவர், விழுப்புரம் தெற்கு மாவட்டத்தில் அவைத்தலைவர் என்கின்ற பதவியில் கிட்டத்தட்ட 10, 12 ஆண்டுகள் உங்களுடன் பணியாற்றியிருக்கிறேன். அதைத் தொடர்ந்து கள்ளக்குறிச்சி மாவட்டமாக உருவான போது கள்ளக்குறிச்சி மாவட்ட கழகத்துடைய அவைத்தலைவராகவும் 2-2.5 ஆண்டு காலம் பணியாற்றியிருக்கிறேன். இன்றைய தினம் கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகின்ற அதிமுகவுடைய மாவட்ட செயலராக இருக்கின்ற குமரகுரு அவர்கள் நம்முடைய கேப்டன் அவர்கள் உளுந்தூர்பேட்டையில் போட்டியிட்ட சமயத்திலே அவரை எப்படி விமர்சனம் செய்தார். அரசியலை வெற்றி தோல்வி என்பது சகஜமாக தாண்டி அவரை தனிப்பட்ட முறையிலே அவர் குடிகாரரை போலவும் குடித்துவிட்டு உளறுகிறார் என்பதை போலவும் பேசி மட்டமான தரக்குறைவான வார்த்தைகளெல்லாம் பேசி அவர் விமர்சனம் செய்து அவரை கண்ட இடங்களெல்லாம் கண்ட பொது இடங்களிலே கண்டமேனி பேசி தரக்குறைவான வார்த்தைகளை பயன்படுத்தியார். அவர் எப்படிப்பட்ட தரக்குறைவான வார்த்தைகளை கையாள்வார் என்பது அவர்கள் அருகாமையில் இருந்த அனைவருக்கும் தெரியும். அவர்களையும் கேப்டனுடைய தொண்டர்களாகிய நம்மையும் இழிவுபடுத்திவிட்டு அசிங்கப்படுத்திவிட்டு இன்றைய தினத்தில் நம்மளுடைய வாக்கு வாங்கி இந்த கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து வெற்றி பெற்று விட வேண்டும் என்று வந்திருக்கின்ற குமரகுரு அவர்களை நாம் இந்த கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதியிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். குமரகுரு அவர்கள் மேடையிலே எப்படி தரக்குறைவான வார்த்தையை பயன்படுத்தி பேசுவார் என்பது எனக்கு மட்டுமல்ல, உங்களுக்கு மட்டுமல்ல, உயர்நீதிமன்றம் வரை தெரிந்த விஷயம்தான். அப்படிப்பட்ட குமரகுருக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும் என்று உங்களுக்கு கேட்கிறேன். திமுகவிற்கு சேர்ந்தேன், திமுகவில் சேர்ந்தேன் என்று சொன்னால் கேப்டனுடைய புனித தலைவர் கேப்டன் அவர்களுடைய மறைவுக்கு அவர் உடல்நலக்குறைவு காரணமாக இருந்து அவரை தோல்வி வர செய்து அந்த தோல்வியின் மூலமாக அவர் மன உளைச்சல் ஆளாகிறதற்கு காரணமாக இருந்த தரம் கெட்ட இந்த குமரகுரு அவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காகவும், அதே சமயத்தில் மனித புனித தலைவர் கேப்டன் அவர்கள் இருந்த பிறகு அவரை நல்லடக்கம் செய்வதற்காக ஒரு உயரிய மனிதனைப் போல ஒரு தேசிய தலைவரை வழிநடத்தி அவருக்கு அனைத்து விதத்திலையும் சிறப்பு செய்து கொடுத்த இன்றைய தினத்தில் இருக்கிற தமிழகத்துடைய அரசு நன்கு அவருக்கு உரிய மரியாதை செய்தது. அதனுடைய நன்றி கடனுக்காகவும் அந்த குமரகுரு தோற்கடிக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த தினத்தில் அதற்கு சரியான முடிவு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் திமுகவை சேர்ந்திருக்கிறேன். நான் மட்டுமல்ல, கேப்டனை நேசிக்கின்ற உண்மை தொண்டர்கள் ஒவ்வொருவரும் கேப்டன் தோல்வியுற செய்து கேப்டனை அவமானப்படுத்தி தனி மனிதத்திலே அசிங்கப்படுத்தி அவர் நோயுற்று உடல்நலம் குறைந்து அவர் மரணத்திற்கு கூட ஒரு வகையிலே காரணமாக இருந்த இந்த உளுந்தூர்பேட்டை தோல்விக்கு நாமெல்லாம் ஒரு பரிகாரம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்த குமரகுருவை தோற்கடிக்க வேண்டும். அதுதான் நாம் கேப்டன் அவர்கள் செய்கின்ற நன்றியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அதனால் நான் செய்கின்ற இந்த செயலை கேப்டன் அவர்கள் நிச்சயம் என்னை ஆசீர்வதிப்பார், அவருடைய ஆத்மா என்னை வாழ்த்தும் என்று நான் நம்புகிறேன். நீங்களும் வாருங்கள். குமரகுரு அவர்களை தோற்கடிப்பதே உண்மை தேமுதிக தொண்டனுடைய கடமையாக இருக்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.